Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான pasa green colour blouse தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாரியோட கலர் வந்து பீகாக் க்ரீன், அதாவது அந்த பீகாக் கலர் அண்டு க்ரீனு ஒரு மாதிரி ஷேடிங்கில் வரும் இல்லையா? ஸோ அந்த சாரீ தான். அப்படியே வந்து அது கூடவே ஒயலட்டும் வந்துருந்தது. ஸோ இது மூணுமே மிக்ஸ்டான இந்த சாரீ தான். நம்ம வந்து பிங்க் கலரு நெட்டு ப்ளவுஸ் பார்த்தோம் இல்லையா? ஸோ அவங்களதே தான் இது வந்து அவங்க அம்மாவது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து 3 ப்ளவுஸ் பார்த்தோம், அவங்க பொண்ணுது லைனாக பார்த்துருப்போம், pink and red and wine colour. And இப்போ முந்தா நாள் போட்டது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் நெட்டு ப்ளவுஸு. இது வந்து அவங்களதே வந்து pasa green. ஸோ 2 ப்ளவுஸு சரிங்களா? மேடம் அவங்க அம்மாவது வந்து 2 ப்ளவுஸு. இப்போது இது அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா சிம்பிளாக தான் ஒர்க்கு போதுன்னு சொன்னாங்க, ரொம்ப கிராண்டாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சிம்பிளாக தான் நான் ஒர்க் போட்டிருக்கேன். நான் ஹேங்கிங்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன். ஒரு 2 இன்ச்சஸ்க்கு 2.5 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும் ஹேங்கிங்ஸு. கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கிராண்ட் லுக் கொடுக்கும்னு சொல்லிட்டு நல்லா பெரிய மாங்காவாக போட்டு போட்டேன். அண்டு சாரியில் வந்து இந்த மாங்காய் தான் இங்கே இருந்ததுங்க. இந்த மாங்காய்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. என்னென்னா ஆரம்ப காலத்தில் ஆரி கற்றுக்கணும் பாருங்க, அந்த டைமில் வந்து நிறைய இந்த மாங்காய் டிசைன்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சாரீஸில் வந்து மாங்காய், மயில், இல்லைன்னா யானை இந்த மாதிரி தான் வரும். அப்போ நிறைய வந்து இந்த மாங்காங்களை போட்டு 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 நல்லா வந்து அப்போ நிறைய வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து கொஞ்ச நாள் வந்து அது கொஞ்சம் நடுவில் வந்து அது கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சு. எப்போ பார்த்தாலும் எல்லோரும் கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க, என்ன மாங்காய் தேங்கான்னு போட்டுட்ருக்க, டிஃப்ரெண்ட்டாக போடு அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்சம் நடுவில் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒர்க்ஸ்லாம் வந்து நிறைய பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் அது என்னோடய பேஜில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா எல்லாமே வரும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு, பழசாக பார்க்குறவங்களுக்கு நான் வீடியோஸ் தொடர்ந்து போடுறேன், பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் பழைய டிசைன்ஸ் தான் கொஞ்சம் அவங்க வந்து ப்ரைஸ் கம்மியாகவும் கேட்டதுனால, அவங்க சாரீலேயும் வந்து மாங்காய் இருந்ததுனால நான் வந்து என்ன ஐடியா பண்ணேன்னா, சரி அந்த நம்ம பழைய டிசைனே போடலாம், அதுவே இப்போ கொஞ்சம் திருப்பி வந்து ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் டிசைனே தான் வந்து கொடுத்துருந்தேன். நான் எப்பயும் போல் வந்து போட் நெக்கு, அதில் வந்து நாட்டு வரா மாதிரி க்ளோசிங் இல்லாமல், ஷிஷல் வந்து சுகர் பீடு அண்ட் 4 நம்பர் பீட் அண்ட் லோடிங். இந்த லோடிங் கூட பார்த்திங்கன்னா அப்போ நிறைய வந்து இந்த டபுள் லோடிங் தான் போடுவேன். ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் முன்னாடி. இப்போ வந்து ரொம்ப வந்து அந்த லோடிங் வந்து டபுள் லோடிங் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ இப்போ திருப்பி வந்து அதை கொண்டு வந்தேன். சரி, இது மாதிரி போட்டுல சிம்பிளாகவும் முடிஞ்சிடும். அதே டைமில் டைமும் இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து 1 மந்த்து கேப்பில் தான் கொண்டு வந்து எல்லா ப்ளவுஸுமே கொடுத்தாங்க. ஸோ டோட்டலாக வந்து 7 ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு, 6 ஆரி, ஆமாம் 7 ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு, சரிங்களா? ஸோ மெயினான கல்யாணம் வந்து திருச்சியில் நடந்தது. அதுக்கு வந்து 6 ப்ளவுஸு போட்டு கொடுத்தோம். அவங்க அம்மாவது 3, பொண்ணுது 3, ஓகேங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரட் ப்ளவுஸ் வந்து லாஸ்ட்டாக சென்னையில் நடந்த ரிசப்ஷனுக்கு போட்டது. ஸோ அதனால் வந்து 7 ஆரி ப்ளவுஸ் போட்டதுனால டைமும் இல்லை, கரெக்டாக இருந்தது எங்களுக்கு. ஸோ ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அவங்களுக்கு பார்க்க கிராண்டாகவும் தெரியணும், அவங்க பட்ஜெட்குள்ளேயும் அடங்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஒர்க் வந்து நான் பண்ணேன். ஸோ உங்களுக்கே வந்து அந்த பட்ஜெட் நான் சொல்லும்போது புரியும். ஸோ பரவாயில்ல, இந்த கரெக்டான பட்ஜெட் தான் அப்படின்னு நீங்களே சொல்வீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு ஃபேஸ்புக்லேயும் நம்ம பேஜ் இருக்குது. அதில் வந்து நிறைய போஸ்ட் வந்து போடுவேன். வீடியோஸ் விட நிறைய வந்து ப்ளவுஸோட ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு லைனாக இருக்கும். நீங்கள் அதில் போய் ஈஸியாக அழகாக பார்த்து ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை டவுன்லோடோ பண்ணி கூட நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸ்புக்கில் நிறைய போஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் போய் பாருங்கள். 2011லேருந்து நான் போட்டுட்ருக்கேன். பழைய ப்ளவுசஸ்லேருந்து இருக்குது. ஸோ எல்லா ப்ளவுசஸுமே வந்து உங்களுக்கு இப்போ ஃபேஸ்புக்கில் இருக்குது. ஃபேஸ்புக் மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்டு இன்ஸ்டாகிராமில் நம்ம ஆரியை தவிர்த்து நிறைய பெயிண்டிங்ஸ் வீடியோ, ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வந்து லைக் அண்ட் கமெண்ட் போட்டுருங்க. ஸோ ஏன்னா வந்து நீங்கள் போடுற கமெண்டு அண்ட் லைக் தான் வந்து எனக்கு வந்து பூஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனால தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஓ, நம்மளை நம்பியும் இருக்காங்க, நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, சரிங்களா? இப்போது இந்த ப்ளவுஸோட இந்த சாரீ தாங்க. இந்த சாரீக்கு மேட்சிங்காக வரணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, செயின் ஸ்டிச்சு வந்து அந்த நார்மல் பாச க்ரீன் ஜாக்கெட்டுன்றதுனால கொஞ்சம் கிளி பச்சை க்ரீன், அதாவது கொஞ்சம் லைட் டார்க் க்ரீன் மாதிரி கிளி பச்சை க்ரீனில் எடுத்துக்கிட்டேன். ஒரு மாங்காயில் வந்து அந்த தாம்புல் ஒர்க் ஸ்டிச் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு மாங்காய்க்கு ஒயலட் கலர் போட்டுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக வந்து நான் கலர் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த சாரியோட நடுவில் ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்களா, ஒயலட் கலரு. ஸோ அந்த கலர் தான் வந்து நான் ஒரு மாங்காய்க்கு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஷேடிங் நம்ம கட்டும் போது அது வந்து ஷேடிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயலட் கலர்ஸ் நிறையா வரா மாதிரி இருக்கா. ஸோ அதனால் அதில் அது போட்டால் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து அதை போட்டுக்கிட்டேன்.
அதே மாதிரி க்ரீனு, இப்போ pasa green வந்து ப்ளவுஸு லைட்டாக இருந்தது. அப்போ நம்ம ஒரு கிளி பச்சையில் பிரைட்டாக க்ரீன் கொடுத்தோன்னா அதுவும் இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. ஸோ அதனால தான் நான் இது ரெண்டுமே போட்டேன். பீகாக் க்ரீன் போடலான்னு பார்த்தேன், அது ரொம்ப மைல்டாக இருந்தது. எப்படி சொல்கிறது, இப்போ இந்த pasa க்ரீனுக்கு அது பிரைட்டாகவே தெரியல, ஒரு மாதிரி ரொம்ப மைல்டாக இருந்தது. இவங்களுக்கு தேவை கிராண்டாக கேட்டாங்க. இதே வந்து சிம்பிளாக கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் கட்டாயமாக எடுத்திருக்கிறது பீகாக் க்ரீன் தான் எடுத்திருப்பேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு பிரைட்னஸ் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிரைட்னஸ் பிடிக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன்னா பீகாக் க்ரீனையும் ஒயலட் கலரும் தான் போட்டிருப்பேன். அந்த கிளி பச்சையை வந்து தவிர்த்திருப்பேன். ஆனால் இவங்க வந்து நல்லா பிரைட்டாக நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக வேணும் அப்படின்னு சொன்னதுனால இவங்களுக்கு நான் என்ன பண்ணேன், சாரியில் வந்து கிளி பச்சையும் கொஞ்சம் மிக்சிங் ஆகி வருது. அதாவது கிளி பச்சைனா ரொம்ப கிளி பச்சை கிடையாது, ஓரளவுக்கு கொஞ்சம் டார்க் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி க்ரீன் வந்து இருக்குது. அதாவது லீஃப் க்ரீன் இருக்குல்ல, அது ரொம்ப டார்க்காக இல்லாமல் லைட் லீஃப் க்ரீன். இப்போ நம்ம ஒரு மல்லிப்பூ செடியில் வர ஒரு க்ரீன் இலை வரும் பாருங்கள், லைட்டு ஓரளவுக்கு இந்த க்ரீனாக அந்த மாதிரி கலர்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கலரில் தான் நான் வந்து தாம்புல் ஒர்க் ஸ்டிச் தான் வந்து போட்டிருக்கேன். சுகர் பீடில் ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுத்துட்டேன். லாஸ்ட்டாக வந்து சின்னதாக வந்து எல்லா மாங்காவோட அந்த ஷார்ப் எட்ஜ்லேயும் ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டிக்கிட்டேன். ஏன்னா அப்படி ஒட்டும் போது அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த ப்ளவுஸு. சிம்பிளாக இருந்தாலும் அழகாக எலகண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அண்டு உள்ள செயின் ஸ்டிச் வந்து பக்காவாக குட்டி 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 குட்டியாக அப்படியே நெருக்கமாக அந்த மாங்காக்குள்ளே அவ்வளோ அழகாக வந்து ஃபினிஷிங் வந்திருக்கும். ஒரு ஒரு மாங்காவும் வந்து அப்படியே ஒரே லெவலில் கொண்டு வந்து முடித்தோம். ஸோ அண்ட் அதே மாதிரி ஹேண்டுக்கு அங்கங்கே சின்ன சின்ன புட்டாஸும் மாங்காவே போட்டேன். ஹேங்கிங்ஸ்க்கு மட்டும் பெரிய மாங்காவாக போட்டுட்டு ஒரு சைடு வந்து green colour chain ஸ்டிச்சும் இன்னொரு சைடு வந்து ஒயலட் கலரு செயின் ஸ்டிச்சும் வந்து நான் போட்டுக்கிட்டேன் மாங்காவில். ஏன்னா கொஞ்சம் அப்படி பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நான் எவ்வளோ வாங்கியிருந்தேன் அப்படின்னா ஸ்டிச்சிங் இல்லாமல் ஒர்க்குக்கு மட்டும் 2000ங்க, ஸ்டிச்சிங்க்கு வந்து 750ங்க. ஸோ 2750 ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மேங்கோ டிசைன் ப்ளவுஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இதனோட ப்ரைஸ் ஓகேவா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? 2000, ஸ்டிச்சிங் வந்து 750 ருபீஸு. ஸோ இவங்களதே வந்து நாளைக்கு நம்ம இன்னொரு ப்ளவுஸோடு உங்கள் கூட சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.